சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ படிச்சு காட்டு அப்படிங்கிற ஒரு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஜெயிச்சு காட்டு அப்படின்னு ஒரு தேர்வு வந்து நடத்தணும். நடத்தும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதியிருந்தீங்க. அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டு நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த தேர்வு அப்படிங்கிறது எப்படின்னா, நான் ஒரு 2 யூனிட்டு அண்டு 2 புக்கு, அப்புறம் சயின்ஸில் ஒரு 4 டாபிக், மேக்ஸில் 4 டாபிக், இதெல்லாம் கவர் பண்ணி அப்படி ஒரு எக்ஸாம் வைப்போம். எதுக்காக இப்படி கலந்து எழுதுறோம்னா, இப்போ உதாரணமாக நம்ம ஒரு 10 கொஸ்டின் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறீங்கன்னா 10க்கும் 10ன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு சந்தோஷப்படுவீங்கல்ல. ஸோ அதே மாதிரி தேர்வு அறையில் பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டினாக கேட்பாங்க. அப்போ 200 கொஸ்டினில் கணிதம், அறிவியல், தமிழ் எல்லாமே கலந்துருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். அப்போ அந்த இடத்துல ஆகச்சிறந்த அறிவாக இருக்கணும். எது மேக்ஸ் கேட்டாலும் அடிக்கணும், சயின்ஸ் கேட்டாலும் அடிக்கணும். அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும். ஸோ அதற்காக தான் இந்த தேர்வை வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காமனாக இந்த தேர்வு வந்து நடத்துகிறோம். இந்த ஃபஸ்ட்டு ஜெயிச்சு காட்டு தேர்வை நல்லபடியாக முடிச்சிட்டோம். இப்போ படிச்சு காட்டு தேர்வில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியும் ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியாவும் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 15 கொஸ்டின் கன்ஃபார்ம். ஜாகிரஃபியில் 7, ஆன்ஷன் இந்தியா மிடில் ஒரு 8 வந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு 15 வினாக்கள் வந்து ஜிகேல கன்ஃபார்மாக வரும். ஸ்டேட்மெண்ட்டாக தான் வச்சுருக்கோம். அப்போ என்னென்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் கவர் பண்ணி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக. அதே மாதிரி 8th 9th Tamil வச்சுருக்கோம். சயின்ஸில் ரொம்ப பிடிச்ச டாப்பிக்கான நோய்கள் இருக்குது, தனிமம் சேர்மம் இருக்குது, பேரண்டம், விசை. அந்தது மேக்ஸு ரொம்ப ஈஸி தான். லாப நட்டம், விகித விகிதாச்சாரம், எல்சிஎம் ஹெச்சிஎஃப், எண்கள். ஸோ இதை கவர் பண்ணி ஒரு 200 கொஸ்டின் வச்சுருக்கோம். உடனே அட்டன் பண்ணோமானா இல்லை, நல்லா நல்லா வீடியோ பாருங்கள் யூடியூப்பில், இல்லை நல்லா படிங்க. படிச்சுட்டு 4 நாள் இல்லை 5 நாள் கூட டைம் எடுத்துக்காங்க. அடுத்த வாரம் சண்டே தான் ரேங்க் லிஸ்ட் கொடுக்க போகிறேன். எப்படினாலும் பிரிண்ட் அவுட் போட்டு ஒன்று எழுதிருங்க. நிறையா பேர் வேலைக்கு போகிறவங்களே பிரிண்ட் அவுட்டை போட்டு எங்கனையாவது ஒரு 1 மணி நேரம் அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கிடச்சா பாதி அட்டன் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சா பாதி அட்டன் பண்ணுறாங்க. காலையில் வேலைக்கு போகும்போது பஸ்ஸில் பிரிண்ட் அவுட் போட்டு அட்டன் பண்ணிட்டு போகிறவங்களாம் எவ்வளோ இருக்காங்க. சும்மா அப்படியே ஒரு டிக் அடிச்சுட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த கொஸ்டின் நமக்கு தெரியுதா அப்படிங்கிறதான். அப்படி எப்படி எப்படியோ வாய்ப்பு கிடைக்காத அட்டன் பண்ணுறாங்க. ஸ்கூலில் வேலைக்கு போகிறவங்க கிடைக்கிற நேரத்தில் ஸ்கூலில் அட்டன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்த பேருடைய அந்த விஷயம் என்னென்னா, அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணால் நமக்கு ஒரு அவுட்புட் கிடைக்குன்னு நம்புகிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் புது மாணவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா, நான் படிக்கலையே சார் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஸ்டின் பேப்பரை அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு, இனிமேல் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்மளை டெஸ்ட் பண்ணாமல் போகவே முடியாது. இன்றைக்கி அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சியில் டெஸ்ட் பண்ணாமல் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் நிகழ்ந்திருக்கவே முடியாது. இன்றைக்கி இந்த மொபைலாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அந்த டெஸ்ட்டு போடாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ வேணாலும் படிங்க, எவ்வளோ வேணால் வீடியோ பாருங்கள், ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். தப்பாக இருந்தால் ரைட்டு, இந்த கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கோம், அந்த ஏரியாவை போய் நம்ம பார்ப்போம், என்ன கபிலரை பற்றி ஒரு தப்பு பண்ணியிருக்கோமா, ஏன் கபிலர் தப்பு பண்ணோம், இனிமேல் போய் பார்ப்போம், அவ்வளோதான். எக்ஸாம் ஹாலில் தப்பு பண்ணிட்டா. ஸோ அதனால் ஜஸ்ட்டு ஒரு ப்ராக்டிஸ்ன்னு நினச்சாலும் சரி தான், இல்லை இம்பார்ட்டன்ட் நினச்சாலும் சரி தான், பிரிண்ட் அவுட் போடுங்க. கடையில் போயிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் பிரிண்ட்டு போடாமல் அட்டன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பிடிஎஃப்ல ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே ஓரமாக போட்டுருவீங்க.
நானே நிறைய டெலகிராம் குரூப்பில் இருக்கேன், நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பேன். என் நம்பரை நான் இல்லைனாலும் நிறைய ஆட் பண்ணிடுவாங்க. பார்த்தோம் நிறைய பிடிஎஃப் வந்துக்கிட்டே இருக்கும், நிறைய வரும். நானும் எடுத்து பார்ப்பேன், எனக்கும் வா நல்லா இருக்கே, சூப்பராக பண்ணியிருக்காங்களே, அவ்வளோதான், அது அப்படியே இருக்கும். திரும்ப 10 நாள் கழித்து, திரும்ப 10 நாள் கழித்து நமக்கு எங்கே இருக்குது என்னன்னே தெரியாது. அப்படி ஒரு பிடிஎஃப் வந்துச்சா என்னன்னே தெரியாது. பல பிடிஎஃப் சேவ் பண்ணி இந்த மொபைலில் வந்து ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், தயவு செய்து ஏதாவது போட்டால் அழிங்க, வீடியோ அழிங்கங்கிற போது தான் அப்போ தான் நமக்கு தெரியும், ஓ சும்மா சேமித்து வச்சுருக்கோம் நம்ம நிறையான்னு. ஸோ அதனால் அப்படி செஞ்சிடாதீங்க. இந்த வினாத்தாள் வந்து எடுக்க இந்த டீமே கஷ்டப்பட்டிருக்கோம், ரைட்டா உங்களுக்கு? ஸோ ஏதோ ஒரு விதத்தில் இந்த வினாத்தாள் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில். இப்போ நம்ம சொந்த பந்தம் இருக்காங்க, நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நல்லவங்க ஒரு 10% விடுங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் உங்களுக்கு சொந்த பந்தம் தான். நமக்கு பிடிக்காதவங்கன்னு சில பேர் இருப்பாங்க, நம்மளை பிடிக்காதவங்கன்னு வந்து இந்தப்பா ஒரு 200 கொஸ்டின் எடுத்திருக்கேன்ப்பா, இந்தப்பா உனக்காக பிரிண்ட் அவுட் போட்டு வந்தேன்ப்பா, இந்தப்பா எழுதுப்பா, நல்லா படிப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? முதல்ல வீட்டுக்கு வெறுங்கையோடு போகக்கூடாதுங்கிற கூட 4 ஒரு ஃப்ரூட்ஸை வாங்கிட்டு போகணும், பஜ்ஜியை வாங்கிட்டு போகணும்லாம் வந்த காலம் கூட மாறி இப்போ வெறுங்கையோடையே வந்துட்டு ஆமாம் இவங்களுக்கு இது வேறு வாங்கிட்டு வரணுமாக்கே அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம நினைக்கிறோம் நமக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஹெல்ப் பண்ணுறவங்க ஆள் இருந்தும் அதை பயன்படுத்திக்கிறாமல் இருந்தால் அதுதான் நம்ம தவறு. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களா சொல்கிறோம். ஏன் சார் ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் சார் அப்படின்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக ஒரு செகண்டில் கையில் கிடச்சிருச்சு. இதை ஆக்சுவலாக 4 நாளைக்கு முன்னாடியே கொடுக்குறது. நாங்கள் இந்த கிஃப்ட் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேட்ச் ஒர்க் பார்த்துட்டு இருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இந்தியா வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் மோர் தென் நிறையா ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அட்வான்ஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எல்லாமே கொடுக்கணும். இவ்வளோ வேலைகள்லையும் இந்த தேர்வை நாங்கள் சொல்லிட்டோன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்போம். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நேரம் அந்த தகவலை வந்து சொல்கிறோம். நீங்கள் எழுதணும், அவ்வளோதான். எழுதிட்டு ஒரு ஃபீட்பேக், சார் நல்லா இருந்துச்சு, ஒரு வார்த்தை கொஸ்டின் நல்லா இருந்துச்சா நான் கற்றுக்கிட்டேன், இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து முடிச்சு காட்டுன்னு ஒரு தேர்வு இருக்கும். தலைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் சார் கேட்டு பயங்கர சிரிப்பு, ஜெயிச்சு காட்டு, படிச்சு காட்டு, முடிச்சு காட்டு, சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுறியாயோ அப்படின்னாரு. ஸோ அதனால் அந்த தேர்வு தலைப்புக்காகனாலும் இந்த தேர்வை எழுதுங்க, எடுத்த முயற்சிக்கு ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து முடிச்சு காட்டு அப்படிங்கிற தேர்வு வந்து எப்போன்னா மார்ச் 31ஆம் தேதின்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு 5 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்காங்க. நீங்களும் படிக்கணும், நாங்களும் அதுக்கான கொஸ்டினை எடுக்கணும், ரைட்டு தான்ப்பா? So okay, thank you thank you. உள்ள கொஸ்டின் நல்லாயிருக்கும், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். ஸ்டேட்மெண்ட்டாக வச்சுருப்போம், நிறையா தகவல் அந்த இலக்கியம்லாம் அந்த பாடல் வரி மறந்துட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கெல்லாம் வச்சுருப்போம். கொஸ்டின் பேப்பர் டெலகிராமில் SAIS ACADEMY daily update டெலகிராமில் வந்துடும், அதில் எடுத்துக்கலாம். இல்லையா கீழே டிரைவ் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் எடுத்துக்காங்க. ஆன்சர் கீ எப்போ சார் வரும், மார்க் என்ட்ரி லிங்க்னா அதையும் கையோடு கொடுத்துட்றேன். இப்போ எப்படின்னா இன்றைக்கே எப்படி ஒரு 3000 பேர் அட்டன் பண்ணிடுவாங்க, நான் ஷுவர்லி சொல்கிறேன் பாருங்கள். ஸ்டூடெண்ட் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, உடனே அன்னன்னைக்கு அட்டன் பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாமதமாக எழுதுறாங்கிறதுக்காக அடுத்த நாள் கொடுக்குறோம்ல, இங்கே ஃபோன் கால் நிறையா வந்துடும், சார் உடனே ஆன்சர் கீ கொடுங்க நான் முடிச்சிட்டேன் அப்படின்லாம் இருக்காங்க. இப்போ இதுக்கு 3 மணி நேரம் ஆகாதுப்பா. 200 கொஸ்டின் நீங்கள் ஒன்று 3 மணி நேரம் ஆகும்லாம் நினச்சிடாதீங்க.
1.5 மணி நேரத்தில் முடிச்சிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம் ஹாலில் ஏன் 3 மணி நேரம் எழுதுறோம்னா அந்த நேரத்தை முழுசாக பயன்படுத்தி நம்ம எழுதுகிறோம். இங்கே டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சிருவோம். அதிகபட்சம் ஒரு 2.5 மணி நேரத்துலனாலும் முடிச்சிருவோம். அதனால் அட்டன் பண்ணிக்காங்க, டிரைவ் லிங்க்கில் எடுத்துக்காங்க. ஓகேவாப்பா? So thank you, thank you all. Mark entry, rank list எல்லாமே கொடுத்துருவேன். நீங்கள் டேரெக்டாக ஆன்சர் கீ பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். அதாவது பார்த்து படித்தா கூட இந்த சொல்லுவாங்கள்ல, பார்த்து எழுதுகிற அந்த 10 கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி எழுதி கூட மனப்பாடம் ஆயிருமா. ஸோ அப்படி பார்த்தாலும் சந்தோஷம் தான். ரைட்டாப்பா? அட்டன் பண்ணிடுங்க. So thank you, thank you to all, thank you. Rank list அடுத்த வாரம் சண்டே கொடுப்பேன். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் குரூப்பில் கொடுத்துட்டேன், அவங்களும் எழுதுவாங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களும் எழுதுங்க. ரேங்க் லிஸ்ட்டில் பொறுத்தளவுக்கு நான் என்ன உண்மையோ, இப்போ லாஸ்ட் ஜெயிச்சு காட்டு தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. அடுத்து ஃபஸ்ட் ரேங்க்லேயே பேட்ச் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. அப்போ மேலே யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடாது, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. யூடியூப்பும் ஒன்று தான், பேட்சும் ஒன்று தான். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்கள் எல்லாருமே. ஸோ என்ன உண்மையோ அதைத்தான் நான் ரேங்க் லிஸ்ட்டை எப்பயுமே கொடுப்பேன். ரைட்டா? இதில் பாகுபாடே காட்ட மாட்டேன். திறமைக்கு தான் என்றைக்கும் பரிசு. அது யாராக இருந்தாலும் நல்லா படித்தா வேலை, அங்கே நல்லா படித்தா நமக்கு வேலை. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்காங்க. உதவி பண்ண நாங்கள் இருக்கோம், படிக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களான்னு பார்த்துக்காங்க. ரைட்டாப்பா? ஸோ அடுத்து நாளைக்கு தமிழே எழுந்து வா அப்படிங்கிற அடிப்படையில் நாளைக்கு தமிழ் வீடியோக்கள் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் சீரியஸ் பண்ண போகிறோம், மேக்ஸும் பண்ண போகிறோம். அதையும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். கொஞ்சம் பூஸ்டப் ஆகி நல்லா வாங்க. நீங்கள் நிறையா பூஸ்டப் ஆகிட்டிங்கன்னா நாங்கள் பூஸ்டப் ஆயிடுவோம். ரைட்டா? உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அந்த தேர்வு நெருங்குற நேரத்தில் எல்லோரும் பூஸ்டப் ஆயிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. Download பண்ணி எடுத்துக்காங்க. Thank you.